ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங். நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம தூங்கி எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்துட்டு மணி 10 மணி ஆகுது. நம்ம வந்துட்டு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதா சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அப்புறம் திடீர்னு நைட்டு ஓனர் வந்து நிறைய பிளான் பண்ணிட்டாரு. திடீர்னு ஃபோன் அடிச்சு ஒரு 1:45க்கு படுத்திருந்தேன், வீட்டுக்கு கூப்பிட்டாரு. சும்மா வந்து படுத்திருந்ததுன்னா கூப்பிட்டதுமே இங்கேருந்து அவரோட அப்பார்ட்மெண்ட்டு, ஒய்ஃபு வேற அப்பார்ட்மெண்ட்டை பார்த்து வேற இடத்துல இருக்கிறாங்க. இங்கேருந்து அது ஒரு 12 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். இங்கேருந்து அங்கே போய் அங்கே போனதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் ஹாஸ்பிட்டல் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க மேடம் வந்து தனியாக அவங்க போய்க்குவாங்களாம் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு, அதனால நான் இப்போ போவேன்னா நீ என் கூட SHOOTING போகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. திடீர்னு என்னென்னமோ திடீர்னு ஒரு பிளான். என்னடா நேற்று நைட்டு வரைக்கும் அவ்வளோ சொல்லிட்டு இருந்தா கடைசி நேரத்தில் ஒரு பிளான் பண்ணாரு. சரி ஓகே, எது கிடைச்சாலும் ஓகேன்னு சொல்லிட்டு ஓகே சொன்னோம். அப்புறம் அவரை போய் கூட்டிகிட்டு போய் இங்கே போய் விட சொன்னார். அப்புறம் போய் விட்டுட்டு கார் வேணும் அப்படின்னு சொன்னார். இப்போ காலையில் பார்த்தா வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காரு, கார் வாங்கிறதா இருக்குது, நான் கார் எடுத்துகிட்டு போகல, என் கார் எடுத்துட்டு கரெக்டாக 10 மணிக்கெல்லாம் கால் பண்ணி 10:30 மணிக்கெல்லாம் என் இடத்துக்கு வந்து ஏறின்னு சொல்லிட்டாரு. இப்போ நம்ம காரை எடுத்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இங்கே ஒரு இடத்துல போயிட்டு, ஏன்னா 11 மணிக்கு SHOOTING இருக்கு. ஆனால் பக்கத்தில் தான் SHOOTING. ஏதோ ஸ்கூல் மாதிரி இருக்குது, ஏதோ சயின்ஸ் ஸ்கூல்னு ஏதோ போட்டுருந்துச்சு, லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. என்னன்னு தெரில, போனதான் தெரியும். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. என் நண்பர்கள் இருக்காங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க, எல்லாருக்கும் நன்றி. வாங்க போலாம். ஓனர் கால் பண்ணிட்டாரு. நம்ம கிளம்பி கரெக்டா வாசலுக்கு வர்றேன். கரெக்டா ஓனர் ஃபோன் அடிச்சு காஃபி வாங்கிட்டு வா ஸ்டார் பக்னு சொல்லிட்டாரு.
ستاربكس تفضلوا.
வாய் கோல்ட் ப்ரோ சகீர்,
ايش؟
கோல்ட் ப்ரோ
Cold brew صغير.
ஐவா சகீர் பஸ் சுக்ரன், ஐவா பஸ் சுக்ரன்.
حد ثاني؟ ولا شيء ثاني؟
ஃபோன் அடிச்சிட்டாரு கரெக்டா. என்ன பண்ற அப்படின்னு கேட்டாரு. நான் முழிச்சிட்டேன், ரெடி ஆயிட்டேன்னு சொன்னேன். சரி ஓகே, எனக்கு வரும்போது கோல்ட் ப்ரோ காஃபி ஒன்று வாங்கிக்கிட்டு சரி கிளம்பி வா, காஃபி வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் ஃபோன் அடி அப்படின்னு சொன்னாரு. ஓகே, நம்ம காஃபி வாங்கிட்டோம். காஃபி வாங்கிட்டு போக வேண்டியதுதான். ஓகே ஓகே வெயிட்.
أهلا وسهلا.
இங்கே வந்திருக்கிறேன் ஸ்கூலு தெரியுதுங்களா? என்ன ஸ்கூல் இது? என்சைக்ளோபீடியா. ஆமா, சயின்ஸ் ஸ்கூலாம். அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இங்கே தான் ஸ்கூல்ல தான் SHOOTING போல இன்னைக்கு. ஓனர் உள்ள போயிட்டாரு. நான் காரை பார்க் பண்ணிட்டு உள்ள வந்துட்டேன். சரி வாங்க உள்ள போய் பார்ப்போம். SHOOTING camera வந்துட்டு இருக்கு.
تعال سليم، تفضل. لم تليفونك في الباص. حط تليفونك في الباص.
Dito.
ايه.
இது வந்து ஸ்கூலு ஃபுல்லாக SHOOTING. ஸ்கூலில் தான் SHOOTING எடுக்கிறாங்க. உள்ளே எப்படி இருக்கு பாருங்க, உள்ள சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக பெரிய ஸ்கூல் தான், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்னு போட்டிருக்கு. தனித்தனியாக செக்ஷன் இருக்குது. என் ஓனர் எங்கே போனாருன்னு தெரில. கீழே போனாரா இல்லை மேலே போனாரா? அங்கங்கே அது இதுக்குன்னு ஒரு லைன் வச்சுருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஸ்கூலில் பாருங்கள், கிளாஸ் ரூம் எப்படி இருக்கு பாருங்க. கிளாஸ் ரூம், இது ரெஸ்ட் ரூம். அவங்களுக்கெல்லாம் லாக்கர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராகவே இருக்குது. நிறைய கிரேட் இருக்கும் போல. சரி வாங்க நம்ம போவோம். ஓனரை காணோம். ஓனர் அதுக்குள்ளே ஏதோ லொக்கேஷன் அனுப்பி பிரேக் டைம் விட்டாங்க சாப்பிட்றதுக்கு. ஓனர் ஃபோன் அடித்து ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன், ஒரு நம்பர் அனுப்பி அந்த இடத்துக்கு போயிட்டு கால் பண்ண, அவங்க ஒரு திங்ஸ் கொடுப்பாங்க, எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுக்காண்டி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். போய் இப்போ நம்ம அந்த திங்ஸை போய் வாங்கிட்டு வந்துருவோம். மலிக் ஃபஹத் ரோட்டில் போய்கிட்டு இருக்கேன். எங்கே இருக்குன்னு தெரியல, ஒரு வீட்டு பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இந்த லொக்கேஷனை பார்த்தா தெரியுது. நம்ம போயிட்டு திங்ஸ் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போதான் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டோன்னு தான் கொஞ்சம் தெம்பாக இருக்குது, எனர்ஜி இருக்குது. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க நம்ம போய் திங்ஸ் வாங்கிட்டு வந்துடுவோம். ஹலோ கைஸ், SHOOTING முடிஞ்சு இப்போ தான் ரூமுக்கு வந்தேன். ஓனரை போய் அவர் அப்பார்ட்மெண்ட்டில் இறக்கி விட்டுட்டு நான் ஒரு 5-6 மணிக்கு மேலே ஃபோன் அடிக்கிறேன். வேலை இருக்குதுச்சுன்னா இங்கே இஸ்போர்ட்ஸ் கேமிங்க்கு நடந்துட்டு இருக்குது. சவுதி riyadh இல் பொலிவார் சிட்டிங்கிற ஒரு பிளேஸ் இருக்கு. அங்கே வந்துட்டு இஸ்போர்ட்ஸ் கேமிங் நடந்துட்டு இருக்கு. ஒரு கப் மாதிரி, வேர்ல்ட் கப் மாதிரி. அது என்னன்னா நம்ம அந்த பப்ஜி, இந்த மாதிரி கால் ஆஃப் டியூட்டி, ஃபோர்ட் நைட்டு, இந்த மாதிரி நிறைய கேமிங்லாம் இருக்குல்ல, எல்லா கேமுக்குமே வந்துட்டு வேர்ல்டு கப் நடந்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால எல்லா ஊர்லேருந்தும் வந்து கண்டக்ட் பண்ணி வந்துட்டு கலந்துட்டு இருக்கிறாங்க. அது நடந்துட்டு இருக்குது ஒரு மாசமா. அதனால வந்துட்டு அதுக்கு போனா போவேன். அப்படி போறதா இருந்தால் ஒரு 5:30 6 மணிக்கு மேலே ஃபோன் அடிக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஓகே அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாளை காலையில SHOOTING வந்துட்டு 5 மணிக்கு என்னமோ இருக்குதான், காலங்காத்தாலேயே இருக்குதான் நாளைக்கு. அதனால சொன்னாரு. நம்ம வந்துட்டோம். இன்னைக்கும் தூக்கம் இல்லை, வர வர ஒரு 2-3 நாளாக ஒரு தூக்கம் இல்லாமல் இருக்கு. ஏன்னா ஒரு ஃபேமிலி இங்கே வந்திருக்கறதுனால, ஹாஸ்பிட்டல் போறதுனால ரொம்ப வேலை அலைச்சல் எனக்கு அதிகமாக இருக்கு. ஆக்சுவலாக எனக்கு இவ்வளோ வேலை இருக்காது, இருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கும். என்னன்னா SHOOTING இந்த மாதிரி வேலை இருக்கும். இந்த ஹாஸ்பிட்டல் வேலைங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்னன்னா ஹாஸ்பிட்டல்ல நிறையா இருக்கா, இங்கே இங்கேன்னு அப்படியே அலைஞ்சு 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 அலையிறது எனக்கு உண்மையில ரொம்ப டயர்டா இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்மெல்லு, இது உள்ள போயிட்டு வர்றது போறது ரொம்ப தூரம், அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ரொம்ப நேரம் வெயிட்டிங் பண்றதுனால. அதனால கொஞ்சம் ஃபேமிலியோட இருக்கனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பரவாயில்ல, என்ன பண்றது, வந்தாச்சு, நம்ம எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கணும். புலம்புறதுனால எதுவும் யூஸ் இல்லை. இருந்தாலும் அதையும் மனசு சொல்லுது, இப்படியும் கேக்குது, என்ன பண்றது. ஓகே சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஏதாவது என்ன ஈவினிங் மேல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரி பார்ப்போம்.
ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? மணி 7 மணி ஆகுது.
நான் நல்லா தூங்கியிருந்தேன். அப்பா தூங்கினோன்னு தான் கொஞ்சம் இப்போ தூங்கி லைட்டாக எந்திரிச்சேன். சரியான இதாக இருக்குது, டயர்டாக இருந்தது. அதனால் வந்தேன். வந்ததுமே படுத்தேன், நல்லா தூக்கம் வந்துருச்சு. தூங்கிட்டேன். ஏன்னா காலையில் 2 நாளாக சீக்கிரம் முழிச்சிட்டு இருக்கறனால சரியான டயர்டு. அதனால் தூங்கினோன்னு தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. அதுதான் முழிச்சிட்டேன். மணி 7 மணி ஆக போகுது. இன்னைக்கு என்ன நடக்குது நைட்டுக்கு? இது ஃபோன் அடிப்பாரா என்னன்னு தெரியல. நான் படுத்துருக்கேன். சரி என்ன பண்ணுறது, ஃபோன் அடித்தாங்கன்னா டியூட்டி வந்தால் போக வேண்டியது தான். இல்லைன்னா நைட்டு எப்போதும் போல் நைட்டு கொஞ்சம் லேட்டாக ஜிம்முக்கு போயிட்டு போய் ஒர்க் அவுட் பண்ணணும். இப்போ உடம்ப கொஞ்சம் சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். உடம்பு குறைச்சி ஆகணும்னு ஒரு மைண்டில் இருக்குது. எப்போது உடம்பு குறைச்சி பழைய மாதிரி ஃபிட்டாக ஆகணுன்னு இருக்கிறேன். ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்குது. டைட்டாக இருந்தாலும் ஃபிட்டாக இருந்து டைட்டாக இருக்கிறது வேறு, உடம்பா இருந்து குண்டாக இந்த மாதிரி சப்பியாக இருந்து டைட்டாக இருக்கிறது வேறு, ரெண்டு வித்தியாசம் இருக்குது. எனக்கு உடம்பு எப்போயுமே ஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிற ஆள். எனக்கு நம்மளுக்கு வந்து ஃபிட்னஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் அப்படித்தான் ஹெல்த் கான்சியஸ் அதிகம். இப்போ நான் ஹெல்த்தெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. எப்படியாவது நம்ம லைஃப்பில் அடுத்த லெவல் போயே ஆகணும், அதுக்கு ஏதாவது ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆகணும் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு தான் யூடியூப் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட்டே பண்ணேன். எதுவுமே ரிஸ்க் எடுக்காத ஆள். லைஃப்பில் ஒரு முதல் ரிஸ்க் எடுத்து தான் யூடியூப் சேனலே நான் ஆரம்பித்தேன். பரவாயில்ல, உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுக்குறீங்க, அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சரி, ஓனரே என்ன கால் பண்ணுறாங்கன்னு தெரில. சரி இப்போ பார்ப்போம், கால் வந்தால் போவோம், இல்லைன்னா என்ன பண்ணுறது, அப்படி படுத்திருக்க வேண்டியது தான்.
ஹலோ கைஸ், எப்படி இருக்கீங்க? மணி வந்து எத்தனை, 10:21 ஆச்சு. இப்போ தான் சாப்பிட போயிட்டு வந்தேன், சாப்பிட்டுட்டு வந்தேன். இப்போ ஜிம்முக்கு கிளம்பிட்டேன். சரி ஜிம்முக்கு போகலாமேன்னு போய் ஒர்க் அவுட் பண்ணணும். கொஞ்சம் கடுமையாக டயட், கொஞ்சம் டயட்டுன்னு சொல்ல முடியாது, ஆனால் சாப்பாடெல்லாம் கம்மியாக பண்ணிட்டு கொஞ்சம் கடுமையாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன். உடம்ப கொஞ்சம் ஃபிட்டாகி குறைச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு எய்மில் இருக்கிறேன். அதில் எவ்வளோ நாள் அதில் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறேங்கிறது தெரியல. நம்ம அதை ஃபாலோ பண்ணி இருந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா கன்சிஸ்டன்ட் ரொம்ப முக்கியம் ஜிம்மை பொறுத்தளவுக்கு. நம்ம எவ்வளோ எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்குமோ அதை பொறுத்து தான் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஃபிசிக் கொண்டுட்டு வர முடியும். ரொம்ப வருஷம் ஆச்சு, திருப்பி அது மாதிரி கொண்டுட்டு வரணும்னு ஆசை இல்லை தான் இப்போ நான் திருப்பி இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இங்கே நம்ம வெளியூர் சாப்பாடு கொஞ்சம் கஷ்டம்தான், பிரச்சனை, ப்ராப்பராக சாப்பாடு எடுக்க முடியல. இருந்தாலும் ஓரளவுக்கு கிடைக்கும் போது அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டு இருக்கலான்னு பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால ஜிம்முக்கு கிளம்பிட்டேன். சரி இப்போ அதனால ஜிம்முக்கு போய்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாரும்
அதெல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பாடு அங்கே நைட் டின்னரு? சரி வாங்க, நம்ம இப்போ ஜிம்முக்கு போகலாம். இது வரைக்கும் ஓனர்ட்டேருந்து எந்த ஃபோனும் வரல. ஸோ நம்ம ஜிம்முக்கு போவோம், ஒர்க் அவுட் பண்ணிட்டு வருவோம். காலையில் 5 மணிக்கெலாம் SHOOTING இருக்கனால ஒரு வேளை ஃபோன் அடிக்கலாம்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம போகலாம். ரோடை பாருங்கள், எல்லா பக்கமும் ரோடை அப்படி இடிச்சு இடிச்சு பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி வச்சு இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க சவுதியில். அது riyadh இல் ரொம்ப அதிகங்க. என் ஏரியா ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது. முன்னாடி ஒரு காரா?
ஹலோ கைஸ், ஜிம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டேன். இப்போ தான் வந்து ரூமுக்குள்ளே நுழையிறேன். கரெக்டாக எப்போதும் போல் ரூமுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி கரெக்டாக என் ஓனர் எப்படி தான் புரடிக்கு முன்னாடி கேமரா வச்சிருக்காரான்னு தெரியல, எப்போதும் போல் கரெக்டாக ஃபோன் அடிச்சுட்டு எங்கே இருக்கேன்னு கேட்டது. நான் ரூமுக்கு வந்துட்டனால ரூம்ல இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே தூங்கிட்டியா இல்லை எப்படின்னு கேட்டாரு. அவர் தூக்க குரல்ல தான் பேசுறாரு. இல்லை தூங்கல, எப்போ தூங்குவேன்னு கேட்டாரு. தெரியல, கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்குவேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை நீ அங்கே வரியா அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் ஒய்ஃப் குரல் எதுக்கு அடிச்சு என்ன சொன்னான்னு தெரியல. இல்லை இல்லை வேணாம் வேணாம் நீ தூங்கு, நாளை காலையில் 8:30 மணி SHOOTING இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆமா மேனேஜர் அனுப்பிட்டார் லொக்கேஷனு, டைம் சொல்லிட்டாருன்னு சொன்னேன். ஓகே நீ 7:30 மணிக்கெல்லாம் மல்காங்கிற ஏரியாவுக்கு இப்போ அவங்க தங்கியிருக்க அந்த இடத்துக்கு வர சொன்னாரு. வந்துட்டு ஃபோன் அடி கரெக்டாக 7:30 மணிக்கெல்லாம் சொன்னார். சரி ஓகேன்னு சொன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு வச்சுட்டாரு. அதனால நம்மளும் இன்னைக்கு இதுக்கு மேலே வேலை கிடையாது. நம்ம விழாக இதோட இப்போ முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம போய் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். நீங்களும் படுத்து ரெஸ்ட் எடுங்க. Good night, take care, bye bye.